யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to P G M goat farming. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நிறைய பேர் வந்து ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வப்படுறாங்க. ஆர்வப்படுறதுன்னா இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ செல்லு கையில் இருக்கிறதுனால யூடியூப்பை பார்த்துட்டு அதில் ஆடு வளர்க்குறத பார்த்துட்டு நல்ல லாபம் வரும், அஞ்சு லட்சம் லாபம் வரும் வருஷத்தில், மாதம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து நிறையா பேர் யூடியூப்பில் தான் நிறையா சொல்கிறத பார்த்துட்டு ஓ இவ்வளோ லாபம் இருக்காட்டுக்கு அப்படின்னு சொல்லி ஆடு வளர்ப்புக்குள்ளே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. தப்பு இல்லை, ஆடு வளர்ப்பில் லாபம் இருக்குது தான். ஆனால் வந்து யூடியூப்பில் சொல்கிற அளவுக்கு லாபம் வருமானு தெரியல. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஆடு வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சில குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணுங்க. என்னம்மா இது வேலைக்கு போகிற மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கணும்னு சொல்கிறியே அப்படிங்கிறீங்களா? குவாலிஃபிகேஷனாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முதல்ல என்ன வேணும் நம்ம ஆடு வளர்க்குறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா சகிப்புத்தன்மை முக்கியமாக வேணும். அப்புறம் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் முடிவு பண்ணுங்க, நம்ம வந்து ஆடு வளர்க்க போகிறோம், நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்க போகிறோமா இல்லை பரணையில் வச்சு வளர்க்க போகிறோமா, அதாவது தீவனம்லாம் வீட்டிலேயே போட்டு வளர்ப்பாங்க பாரு, அந்தமாரி வளர்க்க போகிறோமா, உங்களோட சுச்சுவேஷன் எப்படி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கிங்க. முடிவு பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஆடு வளர்க்குறதுக்கு தேவையான இடம், இட வசதி இருக்கா? மேய்ச்சல் முறையில் வளர்க்கணுன்னா நமக்கு வந்து பக்கத்தில் நல்ல மேய்ச்சலுக்கு தேவையான இடம் இருக்கணும். நம்ம பாட்டுக்கு இப்போ டவுனில் இருக்கிறவங்க மேய்ச்சல் முறையில் வளர்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே மரமட்டை தான், மரமட்டை புல்லு கொடியெலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது டவுனில் இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரி உள்ளவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா பரண் அமைச்சு இது பசுந்தீவனம் போடாமல் வரத்தீவனம் போட்டு வளர்க்குறவங்களும் வளர்க்குறாங்க, அந்த மாதிரி வளர்க்கலாம். இல்லை நான் மேய்ச்சலில் வளர்க்குறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கு தேவையான இடம் இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆடு எத்தனை ஆடு வளர்க்க போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்னோடய அட்வைஸ் என்னென்னா, ரொம்ப அதிகமாக ஆடு பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சிரமப்படாதீங்க. கம்மி ஆட்டிலேருந்து முதல்ல அனுபவத்தை கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் நிறைய ஆடுகள்லாம் வளங்க. அது ஒரு விஷயம். இப்போ வந்து உங்களுக்கு இடம் இருக்குது, நிலம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பசுந்தீவனம் வளர்த்துக்கலாம். அதாவது பசுந்தீவனம்னா எந்த மாதிரினா சூப்பர் நேப்பியர், அப்புறம் பார்த்திங்கன்னா மல்பெரி செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா வெளி மசாலா, குதிரை மசாலா, அந்தமாரி நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து ஆட்டுக்கு நல்லா வெயிட் கெயின் கொடுக்கும். நீங்கள் வந்து பரன் மேல் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்தமாரி வந்து பசுந்தீவனத்தெல்லாம் நீங்கள் வந்து உற்பத்தி செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் ஆடு பிடிக்கணும். நீங்கள் ஆடெல்லாம் பிடிச்சிட்டு மேய்ச்சலுக்கே இடம் இல்லை, ஆனால் வந்து நான் ஆடு பிடிச்சிட்டேன் அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்னா ஆட்டுக்கு தேவையான தீவனத்தை ரெடி பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் மேய்ச்சல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நம்ம வந்து மேய்ச்சலில் மேய்ச்சிட்டு இருக்கும்போதே பொறுமையாக பசுந்தீவனத்தை கூட ரெடி பண்ணிக்கலாம் பின்னாடியே. மேய்ச்சலே இல்லை, நம்ம வந்து எல்லாமே நம்ம தான் அவங்களுக்கு போட்டாகணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிங்க. பார்த்திங்கன்னா கடலக்கொடி வந்து ரொம்ப ரொம்ப ஆடு வளர்ப்பில் ரொம்ப ரொம்ப தே முக்கியமான ஒன்று கடலக்கொடி. கடலக்கொடி போடுற ஆடு பார்த்திங்கன்னா நல்ல நீரோட்டமாக நல்லாயிருக்கும், நல்லா கறி பிடிப்பாக ஆடு நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா முத்துச்சோளம், அப்புறம் இது அரிசி, இதெல்லாம் கூட வந்து ஆட்டுக்கு வந்து கலந்து வைக்கிறாங்க. அது எல்லாமே லிமிட்டு தான். எல்லாமே உங்களுக்கு வந்து ரேஷியோ முதல்ல தெரிஞ்சிருக்கணும். ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறையவே வீடியோ போடுறாங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே யூடியூப்பை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது செட் ஆகாது. ஓரளவுக்கு நீங்களும் வந்து ஆடு வளர்க்குறதுக்கு ஓரளவுக்கு அனுபவம் இருந்திருக்கணும். அதாவது உங்கள் அப்பா அம்மா வளர்த்ததையாவது நீங்கள் பார்த்துருக்கணும். இல்லைன்னா ஒரு ரெண்டு ஆடு பிடிச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு வளர்க்க கற்றுக்கோங்க. அவங்க வந்து ஒரு ஒரு டைம் வந்து கழிய செய்வாங்க, அதை சகிச்சிக்கணும். வாயிலெல்லாம் புண்ணு வரும் ஆட்டுக்கு, அதையும் சகிச்சிக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் இந்த வாயிலெல்லாம் புண்ணு வருதுல்ல, அது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, நம்ம கவனிப்பு பத்தலை அப்படின்னா அதிகமாகிடுச்சின்னா அதில் புழு கூட வைக்குங்க. அதையும் க்ளீன் பண்ண கற்றுக்கணும். எல்லாமே நமக்கு வந்து சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப அவசியம் ஆடு வளர்ப்பில். அப்புறம் தான் ஃபஸ்ட்டே சொன்ன பொறுமை. மேய்ச்சலில் ஆடு வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப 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 பொறுமை ரொம்ப அவசியம். ஏன்னா மேய்ச்சலில் ஆடு வளர்க்கும்போது அங்கேயும் இங்கேயும் ஓடும் ஒடியாரும். ஒரு சில டைம் பக்கத்து காட்டில் கூட ஆடு போய் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவங்க திட்டுவாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புலையும் வந்து ஸ்ட்ரென்த் இருக்கணும், நம்ம மனசுலேயும் வந்து ஸ்ட்ரென்த் இருக்கணும் ஆடு வளர்க்கணுன்னா. ஏன்னா ஆடு வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸிலாம் கிடையாதுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கு வந்து நம்மளுக்கு பொறுமை ரொம்ப அவசியம், மனசில் வந்து உறுதி ரொம்ப அவசியமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தேவையான குவாலிஃபிகேஷன்கள். ஓகேவா? இதை தான் நான் வந்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறது. ஆடு வளர்க்குறதுக்கு நமக்கு பொறுமை தேவை, பணிவு தேவை, அமைதி தேவை, அப்புறம் பார்த்திங்கன்னா உடம்புல ஸ்ட்ரென்த்து தேவை, இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்துச்சு, என்னாலையும் வளர்க்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு, பக்கத்து காட்டில் வளர்க்குறாங்க, பக்கத்து வீட்டில் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அதில் இறங்குனோன்னா நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படணும். நமக்கு வந்து அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நேரம் இருக்கணும், டைம் இருக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து தேவையான அளவுக்கு உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஆடு பிடிச்சி மேய்க்கலாம், பெரிய பண்ணையாளராக வரலாம். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.